Tamil முரசின் ஐந்து முக்கிய செய்திகள். அடையாள அட்டை எண்கள் வெளியான விவகாரம் தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படவிருக்கிறது. அவர்கள் மறுபயிற்சிக்கும் அனுப்பப்படக்கூடும். தொடக்க கல்லூரிக்கு விண்ணப்பம் செய்யும் ஓ நிலை தேர்வு எழுதும் மாணவர்கள் 2028ஆம் ஆண்டிலிருந்து 5 பாடங்களில் தேர்ச்சி பெற்றால் போதும். தற்போது 6 பாடங்களில் தேர்ச்சி பெறும் மாணவர்கள் மட்டும் தொடக்க கல்லூரிக்கு தகுதி பெறுகின்றனர். சிங்கப்பூர் சமூக அறிவியல் பல்கலைக்கழகம் 2030ஆம் ஆண்டின் நடுப்பகுதிக்குள் புதிய நிரந்தர வளாகத்திற்கு இடமாறும். முன்னாள் ரோச்சோர் நிலையம் இருந்த இடத்தில் பல்கலையின் புதிய வளாகம் கட்டப்படவிருக்கிறது. தேசிய சுற்றுப்புற அமைப்பு ஈமச்சடங்குகளை நடத்துவதற்கும் இறந்தோரின் அஸ்திகளை வைக்கவும் புதிய வளாகத்தை உருவாக்க திட்டமிட்டுள்ளது. தானா மேரா கோஸ்ட், மண்டாய் அவென்யூ என்ற 2 பகுதிகள் அதற்கு அடையாளம் காணப்பட்டுள்ளன. சிங்கப்பூரர்களும் நிரந்தரவாசிகளும் குறைந்த கட்டணத்தில் உள்ளூர் சுற்றுலா தலங்களுக்கு சென்று இன்புற நல்ல வாய்ப்பு. சிங்கப்பூரின் 60வது பிறந்தநாள் கொண்டாட்டத்தை முன்னிட்டு தீவின் 23 சுற்றுலா தலங்களில் கட்டண கழிவுகளும் சலுகைகளும் வழங்கப்படவுள்ளன. இதுபோன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasu செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசுக்காக இளவரசி ஸ்டீபன்.